Hi friends, welcome to Deepa's tea time. இன்றைக்கி நம்ம lobster வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது, சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது யூஸ்வலாக ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். நாங்கள் வந்து மீன் பிடிக்கிற இடத்துலையே போய் டைரெக்டாக வாங்கினோம். அதனால எங்களுக்கு கிடச்சிது. இதோட ரேட்டு ரொம்ப கம்மியாக கிடச்சிது. நம்ம கடையில் வாங்குறதா இருந்தால் ஒரு தௌசண்ட் ருபீஸ் அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. எங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு கிடச்சிது. வாங்க நம்ம இதை எப்படி க்ளீன் பண்ணுறான்னு பார்க்கலாம். ஒரு நல்ல திக்கான சிஸ்ஸர் எடுத்துகிட்டு ரெண்டு சைட்லேயும் நல்லா ஃபஸ்ட்டு கட் பண்ணி விடணும். அப்புறமா வாலையும் கட் பண்ணி விடணும். இந்த மீன் வந்து சாப்பிட்றதுக்கு இறால் fish மாதிரியே இருக்கும். உள்ள மீட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இதை வந்து முழுசாகவே அப்படியே சமைச்சு இந்த பெரிய பெரிய கடைகள்லாம் வச்சுருப்பாங்க. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் அந்த மாதிரி ஏர்போர்ட்லாம் கூட இது வச்சுருப்பாங்க. உள்ளுக்கு ஏர்போர்ட்டில் உள்ளாடி போனீங்கன்னா நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்கும். அங்கே இது ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முழுசாக வச்சுருப்பாங்க. பார்க்கறதுக்கு பெருசாக இருக்கும். இந்த lobster வந்து யூஸ்வலாக கடைகளில் மார்க்கெட்லலாம் அவைலபிள் இருக்காது. நாங்கள் மீன் பிடிக்கிற இடத்துலையே போய் வாங்கினதுனால எங்களுக்கு கிடச்சிது. இந்த பாருங்கள், இந்த தலையை அப்படியே தூக்கி போட்டுடலாம். இதில் அதிகமாக எந்த இதுவும் இருக்காது, வேஸ்ட்டு தான். அதுக்கப்புறமா எடுத்து பார்த்தோன்னா பாருங்கள், ஒன்றுமே இல்லை. இந்த கீழே உள்ள இதில் பின்னாடி பக்கத்தில் நடுவில் கட் பண்ணி நம்ம எடுக்கணும். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் இதோட தோடு. பாருங்க, கட் பண்ணி விட்டுட்டு கை வச்சு எடுத்துட்டோன்னா இந்த மாதிரி வந்துடும். இப்போ தான் நாங்களே ஃபஸ்ட் டைம் lobster வாங்கியிருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி அழகாக முழுசாக டேமேஜ் ஆகாமல் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்படியே நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதோட மீட் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக தான் எடுக்கணும். அதை நான் வந்து நல்லா கட் பண்ணி வச்சுட்டேன். நமக்கு தேவையான அளவுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ நான் அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் நம்ம இப்போ நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு மிளகாய் தூள் சேர்த்துடலாம் காரத்துக்கு. கொஞ்சமாக பெப்பர் தூள் அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், ஜீரகத்தூள், கொத்தமல்லி பொடி ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நீ மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிள் recipe தான். ஆனால் அது க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் தான் ரொம்ப அதிகம். இப்போ என் தவாவில் எண்ணெய் சூடாயிடுச்சு, நம்ம போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதான். இதோட டேஸ்ட் வந்து ஒரு இனிப்பு சுவையில் ரொம்ப நல்லாவே இருந்தது.
இந்த மீட்டோட ஃப்ளேவர் வந்து கொஞ்சமாக ஒரு இனிப்பு சுவை, அதுக்கப்புறம் இந்த ரால் fish சாப்பிடும்போது வரக்கூடிய அந்த அரோமா, அந்த மாதிரி தான் இதோட டேஸ்ட் இருந்தது. உங்களுக்கு கிடச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது, உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. கொஞ்சமாக பட்டர் போட்டுட்டோன்னா அந்த ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்டவ்வில் சிம்மில் வச்சு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோன்னா டேஸ்டான lobster ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு இந்த recipe பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறதா இருந்தால் ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக lobster ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது சின்ன குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் எந்த விதமான போன் எதுவுமே இல்லாததுனால அவங்களுக்கு தைரியமாக நம்ம கொடுக்கலாம். முள் இருந்ததுன்னா குத்திரும், அந்த மாதிரி எந்த பயமும் இல்லை. இந்த மாதிரி இறால், lobster இதெல்லாம் கொடுக்குறப்போ நம்ம தைரியமாக கொடுக்கலாம். அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் எந்த விதமான போனும் இருக்காது. பாருங்க, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம lobster ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you.